டேய் என்னடா முறைச்சிட்டு இருக்கா? ம் முறைக்காம பின்ன உன்னை தூக்கி வச்சு கொஞ்சுவாங்களா? ஏன்டா அப்படி? இவனை எதுக்குடா கூட்டிட்டு வந்தப்ப? ஹாய் ஹாய் ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் வரலன்னா கோச்சிப்பீங்கன்றது இந்த ஒட்டுண்ணிக்கு தெரியல. டேய் உனக்கு அம்மன் இருக்க சொல்லு. ஏய் அவனை பற்றி தான் தெரியும்ல, ஏன்டா வம்பளுக்குறான்? ஏய் அவனை முதல்ல வாயை மூட சொல்லுன்னா யாருக்கு ஃபேன்ஸ் அதிகம் இன்னைக்கு பார்த்துருவோமா? பாப்போம்டா பார்ப்போம், பாரு அவனை ஒரு நாள் என்ன பண்ண போறேன்னு. ஏய் மரியாதையாக எதுக்கு வந்தீங்களோ அதை சொல்லிட்டு கிளம்புங்க, டைம் இல்லை, அட்மினுக்கு ஏற்கனவே எடிட்டிங் ஒர்க் இருக்குது. எல்லாரும் கேட்டதுக்காக சரி ஒரு சின்ன வீடியோ போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. ஓவராக பீத்திக்கிறானுங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு, நாங்கள் இன்விடேஷன் கொடுக்க தான் வந்தோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருப்பாங்கடா, அதுவும் என்ஜாய்மெண்ட்டோட வேறு இருக்காங்க என் கல்யாணத்துக்காக. இன்றைக்கி நானும் பேச வந்திருக்கேன், அதனால தான் வீடியோவாக கேட்டிருந்தீங்க. சரி என்னால் முடிஞ்சது ஒரு சின்ன வீடியோ போட்டுடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தோம். பட் இன்விடேஷன் போஸ்ட் நான் போடுறேன், ஓகேங்களா? சின்னுவை வேறு எல்லாரும் பார்க்கணுன்னீங்களா, அதனால தான் இவனுங்க கூட சேர்ந்து நானும் வந்துட்டேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னை பிடிச்சிருக்குன்னு சொன்ன எல்லா உறவுகளுக்கும் ரொம்ப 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 நன்றி. நான் ஒரு நாள் வரலன்னா கூட சின்னு எங்கன்னு கேட்குறீங்க, ரொம்ப ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க என் கேரக்டருக்கு. அதனால நானும் உங்கள் எல்லாரையுமே மிஸ் பண்ணுறேன் வராத அன்னைக்கெலாம். கண்டிப்பாக கம்மிங் எபிசோட்ஸில் நான் நிறையாவே வருவேன். ஆமாம், என் சின்ன இல்லாமலா? டேய் ம் என் வசந்த் இல்லாமலா? பேசினா பேசிக்கிட்டே போக வேண்டியதான். எல்லாருமே மேரேஜ் வீடியோக்காக வெயிட் பண்ணுறேன்னு சொன்னீங்க. அந்த அளவுக்கு அவுட்புட் கொடுப்பானான்னு எனக்கு தெரியல, டவுட்டாக தான் இருக்கேன். ஏன்னா இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம கிராமத்து ஸ்டோரின்ற மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதனால வந்து கிராமத்துலலாம் எப்படி மேரேஜ் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி தான் நான் மேரேஜ் எடுத்துகிட்டு போகலான்னு இருக்கேன். மேரேஜ் வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு சொல்கிறேன் மேரேஜ் வீடியோ எப்படி எடுத்தேன் அப்படின்றத பற்றி. ஆமாம், மேரேஜ் வீடியோ முடிச்சதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன் மேரேஜ் வீடியோ எப்படி எடிட் பண்ணேன் அப்படின்றத பற்றி. இதில் ஒரு சிலதெல்லாம் நான் எடிட்டிங்கில் ஆட் பண்ணலான்னு இருக்கேன். இப்போவே நான் சொல்லிட்டேன் அப்படின்னா நான் ஆட் பண்ணது என்னால் கொடுக்க முடியுமான்னு தெரியல. ஏன்னா யூடியூப்பில் அப்லோட் பண்ணும்போது ஒரு சில இஷ்யூஸ் வரலாம், அதனால் நான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். வீடியோ போட்டதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு அந்த அவுட்புட் கரெக்டாக வந்துருச்சு அப்படின்னா நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் மேரேஜ் வீடியோ ஏன் இப்படி பண்ணேன், ஏன் இந்த ஸ்டைலில் மேரேஜ் வீடியோ நான் எடுத்துட்டு போனேன் அப்படின்றதெல்லாம் நான் உங்களுக்கு கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி ராமனின் சீதை பண்ணோம், அதுக்கு அவ்வளோவா நீங்கள் வரவேற்பு கொடுக்கலாம். ஆனால் நினைவுகள் ஸ்டோரிக்கு ரொம்பவே வரவேற்பு கொடுக்குறீங்க. எனக்கு அதை நினச்ச ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. கிட்டத்தட்ட எல்லா கேரக்டருமே ஞாபகம் வச்சு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கமெண்ட்ஸ் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. ஏன்னா அவ்வளோ கமெண்ட்ஸ் எல்லாருக்குமே நான் ரிப்ளை பண்ணணும்னு தான் நினச்சி என்னால் முடிஞ்ச அளவுக்கு ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். என்னைக்காவது ஒரு நாள் மட்டும் தான் நான் ரிப்ளை பண்ணாமல் இருப்பேன். உங்களோட ஒரு ஒரு கமெண்ட்டுமே சோர்ந்து போய் அட்மின் உட்காந்துருக்கும் போதெல்லாம் அவங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்குறது உங்களோட கமெண்ட் தான். இன்றைக்குமே வீடியோவில் கொஞ்சம் அவங்க சோர்ந்து போனதுனால தான் உங்ககிட்ட பேசுறதுக்காக வந்திருக்காங்க. சரிப்பா, சொல்ல வந்த விஷயத்த சொல்லிடலாம். நான் வேற என் அன்புமாவை விட்டுட்டு வந்துட்டேன். என் அன்புமா கிட்ட போய் ஃபோன் பேசணும். ஆ பேசி மட்டும் டாக்டர் கிழிச்சிருவார். கம்மன் டாடி. என்னோட உயிர் தோழன், அதாவது என்னில் பாதி அப்படின்னு இருக்கிற என்னுடைய சரவணனுக்கும் அன்பழகிக்கும் கல்யாணம். எல்லாரும் கண்டிப்பாக வந்துடுங்க. ஆமாப்பா, என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் சரவணன், அவரோட கல்யாணத்துக்கு கண்டிப்பாக எல்லாரும் வந்துடணும், ஓகேங்களா? உங்கள் எல்லாரையும் நாங்கள் எதிர்பார்த்துட்ருப்போம். ஸோ இன்விடேஷன் நேரில் வந்து வைக்கணும் நீங்கள், அதனால தான் வந்தாச்சு, ஓகேங்களா? இன்விடேஷன் எங்கடான்னு கேட்குறீங்களா? இதோ அப்லோட் பண்ணிடலாம். இதுதான்ப்பா நம்மளோட இன்விடேஷன் கார்டு, சரிங்களா? இதில் நான் டைம் எல்லாமே போட்டுட்டேன். ஏன்னா ஃபோர் ஓ கிளாக் போட்டிருக்கேன். உங்களுக்கு இந்த டைம் கம்ஃபர்டபுளாக இருக்கான்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் ஃபோர் ஓ கிளாக் தான் என்னால் அப்லோட் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லோரும் சரவணனோட மேரேஜுக்கு வந்துருங்க, நானும் வந்துடுவேன்.
ஸோ சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே இன்விடேஷன் வச்சாச்சு, வந்துருங்க. அதாவது நாளைக்கு எப்படின்னா ரிசப்ஷன் ப்ளஸ் மேரேஜ், ஓகேங்களா? ரிசப்ஷன் உடனே மேரேஜும் காமிச்சிடலாம்னு இருக்கேன். நான் ரெண்டு எபிசோட எடுத்துகிட்டு போக முடியாது, அதனால் ஒரே எபிசோடில் கொண்டு வந்துடலான்னு பார்த்துட்டு இருக்கேன். டைமிங் எப்படி வருதுன்னு தெரியல, அதுக்கேற்ற மாதிரி நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகேப்பா, இதுதான் சொல்ல வந்த விஷயம். எல்லாரும் மேரேஜ்க்கு வந்துடுங்க வந்துடுங்க வந்துடுங்க. ஆமாம், கண்டிப்பாக வந்துடுங்க வந்துடுங்க வந்துடுங்க. அவனுங்களே சொல்லிட்டானுங்க, இருந்தாலும் நான் ஒரு வாட்டி சொல்கிறேன், என் கல்யாணத்துக்கும் என் அன்புமா கல்யாணத்துக்கும் வந்துருங்கன்னு. அப்போ தான் இந்த சரவணனோட அழகி எப்படி இருக்கான்னு உங்களால் பார்க்க முடியும். ஓகேப்பா, பாய் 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 பாய்.